Reflecttamilnadu நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் பால்ராஜ் என்கின்ற ஐஸ்வர்யன், பத்திரிகையாளர், சமூக ஆர்வலர், அரசியல் சிந்தனையாளரும் கூட. இவர் நம்முடைய அரங்கிற்கு வந்திருக்கிறார். அவருக்கு வருக வருக என வரவேற்புடன் அவருடன் இந்த தேர்தல் அறிக்கையை பற்றி சில கலந்தாய்வு செய்யலாம் என்று இருக்கோம். வணக்கம் திரு பால்ராஜ் அவர்கள். தேர்தல் அறிக்கை தேர்தல் அறிக்கைன்றது ஜனநாயக நாட்டில் தேர்தல் வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்து வேட்பாளர் நிர்ணயிக்கம் செய்யப்பட்ட பிறகு இவர்கள் தேர்தல் அறிக்கையை வெளியிடுறாங்க. ஆனா இந்த இந்திய தேர்தல் அறிக்கைக்கும் வெளிநாட்டு தேர்தல் அறிக்கைக்கும் சில வித்தியாசங்கள் இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல தேர்தல் அறிக்கை எப்போ கொடுக்கணும்னா, தேர்தல் அறி தேதி குறிப்பிட்ட உடனே அந்த குறிப்பிட்ட அந்த தேர்தல் தேதிக்கு முன்னாடியே ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே இவங்க தேர்தல் அறிக்கை வெளியிடணும். ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா அந்த தேர்தல் அறிக்கையானது தேர்தல் ஆணையம் ஒப்புதலோடு தேர்தல் அறிக்கை வெளியிடணும். இப்படியான ஒரு சில நடைமுறை வந்து இந்தியாவில இருந்து வெளிநாடுல இருக்கு. ஆனா நம்ம நாட்டுல பாத்தீங்கன்னா வித்தியாசமா இருக்கு தேர்தல் அறிக்கைன்றது. எப்ப வேணா வெளியிடலாம், யார் வேணா எந்த கட்சி அந்த அந்த கட்சிகள் யார் வேணா வெளியிடுற மாதிரி இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சரியான நேரத்துல இந்த விவாத பொருளை reflecttamilnadu channel வந்து எடுத்திருக்கிறது ரொம்ப பாராட்டு. ஆஹ் நல்லது ஒரு கருத்தை, ஒரு இன்னைக்கு பொதுமக்களுக்கு தேவையான ஒரு விஷயம். ஆஹ் எல்லாருடைய பார்வையிலும் தேர்தல் அறிக்கை என்பது ஒரு எதிர்பார்ப்பாகவே பொதுமக்கள்கிட்ட. இந்திய ஜனநாயகத்தினுடைய தேர்தல் முறையும் உலக ஜனநாயகத்தினுடைய தேர்தல் முறையும் பல விதங்களில் வித்தியாசப்பட்டது. உலக ஜனநாயக தேர்தலுக்கே ஒரு முன்னுதாரணம் எது உலகத்துல சொல்ல வேணும்னா ஒரு நாடு இருக்குன்னா அது நம்ம இந்திய நாடு. முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். ஆஹ் ஏகப்பட்ட பெருமைகள் உள்ளது இந்த நாடு. அதில் உலகத்தில் ஜனநாயக திருவிழாவை நடத்துவதை உலகமே வியந்து பார்க்கிறது. எப்படி இந்த நாட்டுல வந்து ஆஹ் இந்த தேர்தலை நடத்துறாங்க அப்படின்றது உன்னிப்பா உலக நாடுகள், இப்போ ஆஹ் அமெரிக்க நாடுகளா இருக்கட்டும், ரஷ்யா, யூரோப் கண்ட்ரிஸா இருக்கட்டும், எல்லாருமே ஒரு எதிர்பார்ப்புடன் இந்த இந்திய ஜனநாயகத்தை எதிர்நோக்கி இருக்கிறார்கள். எப்படி தேர்தல் நடத்துகிறார்கள், யார் ஜெயிக்கிறார்கள், யார் பிரதமராகிறார்கள் உட்பட இன்னைக்கு உலக நாடுகள் உற்று பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அது முதல்ல ஒண்ணு. இப்ப உலக நாடுகளுக்கு தேர்தல் அறிக்கை பற்றி நீங்க சொன்னீங்க, முன்கூட்டியே மூன்று மாதத்துக்கு முன்னாடி கொடுத்தாகணும், ஆஹ் சில நாடுகள்ல தேர்தல் ஆணையத்துல ஒப்புதல் வாங்கணும், அப்படிலாம் நடைமுறை இருக்குது. ஆனா நம்ம வந்து வேட்பாளரை அறிவிச்சுட்டு கொஞ்ச நாள் கழிச்சு தேர்தல் அறிக்கை எல்லாம் வெளியிடுறாங்க. தேர்தல் அறிக்கைன்றதை பார்த்துட்டு மக்கள் நிறைய அஹ் ஏமாந்து குழப்பம் அடைகிறாங்க, ஏமாறுறாங்க.
குழப்பங்கள் அடையுது.
அது அத்தனை தேர்தல் அறிக்கையும் நிறைவேறுகிறதா என்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது போன்ற கேள்வியெல்லாம் கிளப்பியிருக்கீங்க. அது சரியான ஒரு ஒரு கருத்து தான். இருப்பினும் தேர்தல் அறிக்கை என்பதை நாம் என்னைக்கு தேர்தல் அரசியலில் நம்ம நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு நடக்கிறதோ அப்புறம் ஒரு தேர்தல் அறிக்கை என்பது தவிர்க்க முடியாத ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த தேர்தல் அறிக்கை எதை சுட்டி காட்டுறாங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வோம், இதை செய்வோம், நாங்கள் சொன்னதையும் செய்வோம், சொல்லாததையும் செய்வோம் அப்படின்ற மாதிரி கருத்துக்களை முன்வைத்து இன்னைக்கு தேர்தல் பார்வை போயிட்டு. ஆனா தேசிய அளவில் நடக்கக்கூடிய தேர்தல் விஷயங்கள்ல தேசிய கட்சிகள் கொடுக்கிற தேர்தல் அறிக்கை வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா தேசிய கட்சிகள் கொடுக்கிற தேர்தல் அறிக்கை தான் ரொம்ப உன்னிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.
தேசிய அளவுல கொடுக்கிற அந்த கட்சிகள் கொடுக்கிற தேர்தல் அறிக்கை செயல்பாட்டுக்கு வரும்.
ஆமா,
மாநிலங்களவையில கொடுக்கிற அந்த தேர்தல் அறிக்கை செயல்பாட்டுக்கு வருமானது அது நிறைவேறாத ஒரு தேர்தல் அறிக்கை தான். ஏன்னா தேசிய அளவுல இருக்கிற யாரும் அவரு என்ன செயல்படுத்த முடியுமோ, இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன், இப்ப congress தேர்தல் அறிக்கை கொடுக்குது, bjp தேர்தல் அறிக்கை கொடுக்குது.
இருந்தாலும் நம்ம அப்படியும்
congress தேர்தல் அறிக்கை கொடுத்த உடனே அதோட கூட்டணி கட்சிகள் அந்தந்த மாநிலங்கள்ல ஒவ்வொரு மாநிலங்களும் ஒவ்வொரு டெரிட்டரியில ஒரு ஒரு வித்தியாசங்கள் இருக்கும். அவங்களுடைய செயல்பாடுகள், அவங்களுடைய எதிர்நோக்கங்கள், மக்களுடைய தேவைகள் வித்தியாசங்கள் இருக்கும். அந்த வித்தியாசம் பயன்படுத்தி அந்தந்த மாநிலத்துல அந்தந்த மாநில டெரிட்டரியில இருக்கிற முதல்வர்கள் ஒரு தேர்தல் அறிக்கை வெளியிடுறாங்க. இது மேல இருக்கிற தேசிய கட்சிகள் இருக்கிற அந்த இது வந்து சாத்தியமா செயல்படுத்துவாங்களா? ஆக மாநிலங்களவையில வெளியிடப்படுகின்ற தேர்தல் அறிக்கையானது தேசிய அளவில் இருக்கின்ற கட்சிகளுடைய ஒப்புதலோட அவர்களுடைய இதோடு தான் இவங்க தேர்தல் அறிக்கை கொடுக்கணும். ஆனா இப்ப தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா திராவிட கட்சி ஒரு பக்கம் தேர்தல் அறிக்கை, ஆஹ் மற்றபடி நாம் தமிழர் கட்சி ஒரு பக்கம் தேர்தல் அறிக்கை. இப்ப நாம் தமிழர் கட்சி தேர்தல் அறிக்கைக்கும் திராவிட கட்சிகள் கொடுக்கின்ற தேர்தல் அறிக்கைக்குமே பாத்தீங்கன்னா இவர்கள் செய்தால் இவர்கள் இவர்கள் யாரை நோக்கி கேட்பார்கள்? இவர்கள் அறிவித்த தேர்தல் அறிக்கையில இருக்கிற செயல்பாடுகள் செய்ய யாரை கேட்பாங்க? ஒன்றியத்தில் இருக்கிற எந்த கட்சி அமைதோ அந்த கட்சியோட தான் கேட்பாங்க. அப்ப அது இவங்க ஏற்று இவங்க மாதிரி அது செய்வாங்களா? அந்த மாதிரி இல்லாம ஒரு அறிக்கையை கொடுக்குறது இது வந்து மக்களுக்கு தேர்தல் அறிக்கை ஒரு வெற்று அறிக்கையா இருக்கக்கூடாதுன்றது என்னுடைய கருத்து.
நீங்க வெற்று அறிக்கையா கூடாதுன்னு சொல்றீங்க. தேசிய கட்சிகளுடைய அறிக்கை தேர்தல் அறிக்கை என்பது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததுதான், அதை நம்ம மறுக்க முடியாது. ஆனா தேசிய கட்சிகள் செய்கிற தேர்தல் அறிக்கைகள்ல பொத்தாம் பொதுவாக நாடு முழுக்க செய்ய வேண்டிய விஷயங்களை மட்டும் பொத்தாம் பொதுவாக ஒரு அறிக்கையாக தயார் செய்வாங்க. அவங்க வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஏற்றவாறு ஒரு இது விஷயங்களை எல்லாத்தையும் தொகுத்து அவங்க செய்தியா கொடுப்பாங்கன்னா நம்ம சொல்ல முடியாது. அவங்கள ஒரு குளறுபடி என்னன்னு கேட்டீங்கன்னா, பொதுவாக நாட்டுக்கு நான் வந்து பெட்ரோல் விலையை குறைப்பேன், கேஸ் சிலிண்டர் விலையை குறைப்பேன், மருத்துவ கல்லூரிகளை அமைப்பேன், ஜிப்மர் போன்ற பெரிய இதெல்லாம் வந்து ஒவ்வொரு மாநிலத்திலும் அமைப்பேன், இப்படி ஒரு பொத்தம் பொதுவாக தான் சொல்ல முடியாது. ஆனா வட சென்னை தொகுதியில என்ன தேவை, தென் சென்னை தொகுதியில என்ன தேவை, ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில என்ன தேவை அப்படின்றது விஷயங்கள்
இல்ல இல்ல வாரியா கேட்கல, மாநிலங்கள் வாரியா, மா மாநிலங்கள் வாரியாக தேர்தல் அறிக்கை ஒரு ஒப்புதல் இருக்கு.
மாநிலங்கள் வாரியாக செய்திகள் கூட
இப்போ மாவட்டங்கள் நீங்க சொல்றது வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை இந்த மாதிரி சொல்றது இது மாவட்ட மாவட்டங்கள் வாரியா கேட்கல, ஒரு தமிழ் மாநிலம் வாரியா கேட்கும்போது தமிழக மக்கள்
அதுதான் அதுதான் மாநில கட்சிகள் கொடுக்கக்கூடிய தேர்தல் அறிக்கை எப்படி இருக்கும் கேட்டீங்கன்னா, நீங்க அதை தான் முதல்ல நீங்க விளக்கிக்கணும். மாநில கட்சிகள் கொடுக்கிற தேர்தல் அறிக்கை மாவட்டங்களினுடைய தேவைகள் எல்லாம் ஒட்டுமொத்தத்தையும் சேகரித்து ஒரு மாநிலத்தினுடைய கொள்கை தேர்தல் அறிக்கையாக கொடுக்கும். இப்போ பாத்தீங்கன்னா திமுகவுடைய தேர்தல் அறிக்கை எடுத்துட்டீங்கன்னா எந்தெந்த மாவட்டத்தில் என்னென்ன பிரச்சனை இருக்கு, இங்க அணை கட்டுவேன், இங்க கல்லூரி கட்டுவேன், இங்க க நகராட்சி மாநகராட்சியா தரம் உயர்த்துவேன், இதை போன்ற போன்ற பல்வேறு கோரிக்கைகளை தொகுத்து அதை தேர்தல் அறிக்கையாக, மாநிலத்தினுடைய தேர்தல் அறிக்கையாக நாங்க மத்திய அரசை வலியுறுத்தி இதை நாங்க பெற்று தருவோம்.
சின்ன திருத்தம், எந்த ஒரு தேர்தல் அறிக்கை அணை கட்டுன்ற வார்த்தை எந்த தேர்தல் அறிக்கை எந்த கட்சியாலும் கொடுத்தது?
அப்படி ஒண்ணு நீங்க மறுதளிச்சிட முடியாது. அஹ் கலைஞருடைய தேர்தல் அறிக்கையில சமீப இல்ல இல்ல
இப்ப சமீபமா இப்ப நடைபெறுகின்ற இந்த தேர்தலுக்காகவும் கடந்த தேர்தலை ஒப்பிட்டு தான் நம்ம பேசுறோம்.
அப்ப இல்ல நீங்க நம்ம பொத்தாம் பொதுவாக தான்
நீங்க இதுக்கு முன்னாடி கலைஞர், கலைஞருக்கு முன்னாடி அண்ணாதுரை அந்த மாதிரி தேர்தலை அதை நான் மையப்படுத்தி பேசல.
இல்ல பொதுவாக தான்
இப்ப நடைமுறை நடைமுறையில இருக்கிற சார் இன்னைக்கு நடைமுறையில இருக்கிற தேர்தல் அறிக்கை பாத்தீங்கன்னா ஒரு பூசு வேலை பண்ற மாதிரி தேர்தல் அறிக்கை தான் கருதப்படுகிறது தவிர மக்களுக்கு அது பயன்படுத்தி அந்த தேர்தல் அறிக்கையினால மக்களுக்கா மக்களுக்கான தேர்தல் அறிக்கையான கிடையாது.
நீங்க அப்படி நீங்க ஒட்டுமொத்தமா குற்றச்சாட்டு சொல்ல முடியாது.
தேர்தல் அறிக்கை
எல்லா அரசியல் கட்சிகளும் அவங்க செய்யறாங்களோ செய்யலையோ, மக்களுக்காக தான் நாங்கள் தேர்தல் அறிக்கை சமர்ப்பிக்கிறோம். மக்களுடைய நல்வாழ்வுக்காகவும் மக்களுடைய வளர்ச்சிக்காகவும் மாநிலங்களின் வளர்ச்சிக்காகவும் தேசிய வளர்ச்சிக்காகவும் தான் நாங்க தேர்தல் அறிக்கை தயாரிக்கிறோன்ற அடிப்படை கண்ணோட்டத்துக்கு தான் எல்லா அரசியல் கட்சிகளும் செய்யணும். அப்படி நம்ம ஒரு ஒட்டுமொத்தமா அது பயனற்றது நம்ம சொல்லிட முடியாது.
இல்ல இல்ல தோழர், இப்ப வந்து தேர்தல் அறிக்கை கொடுக்கும் போது மக்களுக்கு பயனுள்ளதா பார்த்துதான் தேர்தல் அறிக்கை கொடுக்கணும். தேர்தல் அறிக்கை ஒண்ணு கொடுக்கறது, செயல்பாட்டுல ஒண்ணு இருக்கிறது என்பது இது வெற்றி வாய்ப்புக்காக முன்ன பின்ன யாரு எந்த தேர்தல் இப்போ மக்கள் என்ன பண்ணுவாங்க, தேர்தல் அறிக்கை பார்த்தோன்னா எல்லா மக்களுமே அதை பார்ப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஆஹ் தேர்தல் அறிக்கை வந்து இவங்க என்ன சொன்னாங்க கண்ணோட்டம் பார்க்கும்போது குறிப்பிட்ட ஒரு தேர்தல் அறிக்கை தான் பார்ப்பாங்க. அவங்களுக்கு பயன்பாட்டுல நடைமுறையில் என்ன இருக்கு, ஆஹ் வீடு கொடுக்குறாங்களா, அதுக்கடுத்து கடன் தள்ளுபடி இருக்கா, அடிப்படை வசதிகள் குறைவா இருக்கா, இந்த மாதிரி மக்கள் வந்து எளிமையா என்ன அவங்க உணர்றாங்களோ அதை தேர்தல் அறிக்கையை பார்ப்பாங்க தான். அதை தாண்டி அவங்க பார்க்கறது கிடையாது. அப்படி பார்க்கும்போது இவங்க அரசியல்வாதிகள், அரசியல் கட்சி தலைவர்கள் அவங்க என்ன பண்றாங்கன்னா மக்களுடைய நாடி பார்த்துட்டு இவங்களுக்கு என்னென்ன தேவை அதை விட இவங்க எதை வசீகரமா சொல்றாங்களோ அதை வந்து தேர்தல் அறிக்கையா கொடுக்குறாங்க. ஆனா அந்த தேர்தல் அறிக்கை செயல்பாட்டுக்கு வருதான்னு பாத்தீங்கன்னா நிறைய கட்சி தலைவர்கள், கட்சிகள் எதுவுமே அந்த தேர்தல் அறிக்கைக்கும் அவங்க செயல்பாட்டுக்கு செயல்பாடு அது எந்த கட்சியா இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த கட்சி அந்த கட்சின்னு admk dmk இல்லை, நான் திராவிட கட்சிகள் தான் தமிழ்நாட்டுல தொடர்ந்து ஆண்டுட்டு வருது. இவங்க ரெண்டு பேருமே தேர்தல் அறிக்கை முழுமையா செஞ்சாங்க, முழுமையா செய்யல. செய்யாமலே இப்போ கடந்த ஆட்சியில பாத்தீங்கன்னா அதிமுக ஆட்சியில மது விலக்கு அதை நாங்க எடுத்துடுவோம் சொல்லிதான் திமுக ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனா மது விலக்கு எடுத்தாங்களா? இல்ல. தேர்தல் அறிக்கைன்னு ஒண்ணு கொடுத்தீங்க இல்லையா? இந்த தேர்தல் அறிக்கையில இருக்கு, அதை எடுக்கணுமா இல்லையா? இதே இதுதான் கடந்த ஒரு பத்து வருடத்துக்கு அதிமுக சொன்னது. நாங்க வந்தாக்கா நான் மதுவை ஒழிச்சிடுவோம், மது கடைகளே இல்லாம பண்ணிடுவோம்னு அவங்க சொன்னாங்க. ஆனா அவங்க ஆண்டு அந்த அஞ்சு ஆண்டுல செஞ்சாங்களா? அவங்களும் செய்யல. யாருமே செய்யாத ஒரு தேர்தல் அறிக்கை தான் வெளியிடுறாங்கன்றது எங்களுக்கு.
சொல்றது அப்படியே ஓரளவுக்கு நம்ம அது அனுமானிக்க வேண்டிய ஒரு விஷயம் தான், ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் தான். இருப்பினும் தேர்தல் அறிக்கையில அத்தனையும் சொல்வதை அரசியல் கட்சிகள் செய்ய மறுக்கிறது, இல்லது செய்ய முடியாத நிலைக்கு அவங்க மாறுறது, இதெல்லாம் யதார்த்தமா தான் இருக்குது. ஆனா அதே நேரத்துல தேர்தல் அறிக்கையில் சொன்னது ஒட்டுமொத்தமா அவங்க செய்யல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு சொல்ல முடியாது. நிறைய பேரு தேர்தல் அறிக்கைகள் சொன்னதை செய்திருக்கிறாங்க. அவங்க செஞ்சதை அது மக்களிடத்தில் பிரச்சாரம் செய்து அதை ஓட்டுக்காக அவர்கள் வேட்டையாடி கொண்டிருக்கிறார்கள். அதுவும் உண்மையாதான் இருக்கு.
தேர்தல் அறிக்கை என்பது ஓட்டு வங்கிகளுக்காக ஏற்படுத்துகின்ற ஒரு அறிக்கையாக தான் நம்ம கருத முடியுது.
உண்மை.
ஏன்னா தேர்தல் அறிக்கைக்கும் இப்போ வந்து பாத்தீங்கன்னா அஹ் போதைப் பொருள் போதைப் பொருளை ஒழிக்கிறேன்னு சொன்னாங்க. போதைப் பொருள் ஒழிக்க முடிஞ்சுதா? எந்த ஆட்சி, திராவிட கட்சி இரு ஆட்சிகளுமே வர முதல்ல அதுக்கு முன்னாடி கொடுத்த ஐந்து ஆண்டு கால ஆட்சியில் அவங்க இருக்கும்போது எடப்பாடியார் ஆட்சியில அது பேச்சு கிடையாது. ஒழிக்க முடிஞ்சா ஒழிக்க முடியல, முடியல, முடியாதது ஒண்ணு மறுபடியும் மறுபடியும் தொடர்ந்து அவங்க தேர்தல் அறிக்கை. இது எப்படி இருக்குன்னாக்கா, எலக்ட்ரிக் ட்ரெயின்ல பயணம் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சம்சா சம்சா நீங்க வேணா கேட்டு இருப்பீங்க, இல்லைனாலும் மறுபடியும் எலக்ட்ரிக் ட்ரெயின்ல போய் பாருங்க, சூடான சம்சா சூடான சம்சான்னு. ஆனா சம்சா சூடா இருக்காதுன்றது வாங்குறவனுக்கும் தெரியும், விற்கிறவனுக்கும் தெரியும். ஆனா சொல்ற வார்த்தை பாருங்க, சூடான சம்சா சூடான சம்சா. அந்த மாதிரி தேர்தல் அறிக்கைன்றது போதைப் பொருளையோ அல்லது இந்த மதுபான இது ஒழிக்க முடியாது. ஆனா இவங்க ஒழிக்கிறேன் ஒழிக்கிறேன்னு சொல்லுவாங்க. இதை நம்பி மக்களை ஏமாந்துதான். இதுதான் இந்த தேர்தல் அறிக்கை விதமா இருக்குன்னு என்னுடைய கருத்து. இது தங்களுடைய கருத்து என்னன்றது நீங்க சொல்லலாம்.
இல்ல இல்ல நீங்க சொல்றது வந்து தேர்தல் அறிக்கையில மதுவிலக்கு முழுமையாக அமுல்படுத்தப்படும் அது போதை ஒரு புள்ளியில இருக்கும். அது வந்து நிறைய விஷயங்களை உள்ளடக்கியது. அதை தேசிய பார்வையிலும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது, மாநிலத்தின் பார்வையிலும் இருக்குது.
நிச்சயமா நிச்சயமா
ரெண்டுமே பார்க்க வேண்டியது. ஏன்னா நாடு முழுக்க போதைப் பொருள் இருக்குது, நாடு முழுக்க மதுவிலக்கு, மதுவுடைய ஆஹ் போதை தன்மையும் அரசு கடைகளை நடத்துவதும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது.
உண்மை,
அதை நம்ம ஒரு தமிழ்நாட்டை மட்டும் பார்க்க முடியாது, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அதை தடுக்க வேண்டியது ஆஹ் ஒன்றிய அரசும் மாநில அரசுடைய முழு கடமையாக இருக்க வேண்டும்.
நிச்சயமா உண்மை.
தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் கொடுத்த விஷயத்தை அதை நடைமுறைப்படுத்தினால் மக்களுடைய நல்வாழ்வு என்பது சுபிட்சமாக இருக்கின்றதுல மாற்று கருத்து எதுவுமே இல்லை. ஆனா ஒரு பார்வை பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா, மத்திய அரசு மாநில அரசு குற்றச்சாட்டு, மாநில அரசு மத்திய அரசு குற்றச்சாட்டு, இது மாறி மாறி குற்றச்சாட்டு சொல்லி இருக்கிறாங்களே தவிர இருவரும் சேர்ந்து அந்த முழுமையான பூரண மதுவிலக்கை அமுல்படுத்துவோம், நாடு முழுக்க அமுல்படுத்துவோம் என்று தேசிய கட்சிகளும், மாநில அளவில் நான் நடைமுறைப்படுத்தும் என்று இங்கு ஆளுகிற அரசுகளும் சொல்ல சொல்லுகிறார்கள். அதை சொன்னதை செய்ய கடைபிடிக்கிறார். இன்னைக்கு ஒரு அரசு நடக்கிறதுக்கே நீ மதுவில தான் முக்கியமா இருக்கு. மதுக்கடை மூலமா இருக்கிற வருவாயை வச்சுதான் அரசே நடத்துதுன்றதை மறைமுகமாக சொல்லுகிறார்கள், நேர்முகமாக சொல்றாங்க சொல்றாங்க அது மாதிரி சொல்றாங்க.
சொல்லி இருக்கிறாங்க. சொல்லி
அந்த அளவுக்கு இன்னைக்கு ஆகி போயிடுச்சு. பூரண மதுவிலக்கை படிப்படியாக தான் கொண்டு வர முடியும் என்ற கருத்தையும் முன்வச்சு கொஞ்சம் கொஞ்சமா நாங்க குறைச்சிட்டு வரோம்னு திராவிட கட்சிகள் நாங்க நெடுஞ்சாலைத்துறையில இருக்கக்கூடிய ம மதுக்கடைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நாங்க அகற்றுறோம் அகற்றி இருக்கிறோன்ற ஒரு புள்ளி விவரத்தையும் அவங்க சொல்றாங்க.
இல்ல சார், இப்போ நெடுஞ்சாலைத்துறையில இருக்கிற மதுக்கடைகளை அகற்றுவதனால மது வந்து ஒழிஞ்சிடாது. காரணம் வந்து என்ன பாத்தீங்கன்னா, எங்க இருக்கோ அங்க போய் அவங்க குடிக்க போறாங்க. ஆக அது வந்து முறையான வந்து நூறு கடைகள் இருக்குன்னா அதுல ஐம்பது கடைகள் ஆக்குனா ஐம்பது கடைகள் இருக்கிற வியாபாரிங்க வாங்குறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எங்க விற்கிறாங்களோ அந்த ஐம்பது கடைக்கு தான் போவாங்க. அதுதான். ஆக இந்த மது, பூரண மது விலக்கு, இந்த போதை, இதெல்லாம் ஒழிச்சாலே இந்தியா வந்து ரொம்ப சுபிட்சமா நல்லா இருக்கும்.
அது மாற்று கருத்து.
தேர்தல் அறிக்கைன்றது இதெல்லாம் கவனமா செஞ்சு அரசியல் கட்சி தலைவர்கள் பொதுமக்களுடைய இதுக்காக நல்லா செய்யணுன்றது கருத்து.
எந்த வாக்குறுதிகளும் நிறைவேற்றுறது இல்லை. தேர்தலுக்கு அறிக்கையில கொடுக்கறதெல்லாம் வந்து வெற்று அறிக்கைகள், அது காகிதத்தில் எழுதப்படுவது என்று சர்க்கரைன்னு எழுதி விட்டு நக்க முடியாது அப்படின்ற கதை மாதிரி ஆஹ் நம்ம வெற்று அறிக்கை காகிதங்களோடு இருக்குது. எல்லா திட்டங்களும் வந்து சந்துக்குள்ளேயும் பொந்துக்குள்ளதான் ஒளிந்து கொள்கிறத தவிர மக்களுக்கு நடைமுறைக்கு வர்றது இல்லை. இந்த போன்ற கருத்துக்கள் எல்லாம் மக்கள்கிட்ட இருக்குது. இப்ப ஏகனாபுரம் அந்த பரந்தூர் சுற்று வட்டாரம் இருக்கிற அத்தனை கிராமங்கள்ல இருக்க நடக்கக்கூடிய தேர்தல் புறக்கணிப்பு என்பது விமான நிலைய எதிர்ப்பு, அங்க வரக்கூடாத ஒரு எதிர்ப்பு. இதே போல பல்வேறு தமிழகத்திலும் சரி இந்தியாவிலும் சரி பல்வேறு மாவட்டங்களிலும் பகுதி அளவிலும் மக்கள் தேர்தலை புறக்கணிக்கிறார்கள். ஆஹ் பல்வேறு விஷயங்களை நடைமுறைப்படுத்தவில்லை என்ற காரணத்தை காட்டி தேர்தலை புறக்கணிக்கிறார்கள். ஆனால் நம்ம ஜனநாயக நாட்டுல நூறு சதவீதம் வாக்களிக்க வேண்டும் என்பது தேர்தல் ஆணையமும் ஆஹ் ஆஹ் அரசும் ஒன்றிய அரசும் விரும்புகிறது. அதுதான் நூறு சதவீதம் வாக்குரிமை, என் வாக்கு என் உரிமை என்ற கோஷத்தை முன்வைத்துதான் தேர்தல் ஆணையமே செயல்படுது. ஆனால் ஆஹ் எந்த கோரிக்கைகளும் இல்லாத நேரத்தில் கூட தேர்தல் நடந்தாலும் கூட வாக்கு சதவீதம் ஐம்பது, ஐம்பத்தாறு, அறுபது, எழுபது இப்படிதான் போதே தவிர நூறு சதவீத வாக்கு சதவீதம் என்பது எத்தனை பதினெட்டாவது பாராளுமன்ற தேர்தலுக்கு வந்துட்டோம். இதுவரை நூறு சதவீதம் வாக்கு கிடையாது. சரி, அதிக வாக்கு யாரு போடுறாங்கன்னு நீங்க ஒரு கணக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா, கிராமங்கள்ல இருக்கிற மக்கள், ஏழை எளிய மக்கள், சென்னையில பாத்தீங்கன்னா ஒரு குடிசை பகுதியில் வாழ்ற மக்கள், இவங்க இந்த மாதிரி மக்கள் தான் ஓட்டை வந்து கரெக்டா போய் போட்டுறான். நீங்க பாத்தீங்கன்னா படித்தவர்கள், மெத்த படித்தவர்கள் என்று சொல்கிறார்கள், அறிவாளிகள் சொல்றாங்க, வசதி படித்தவர்கள் ஆஹ் இருக்காங்க, ஐடி கம்பெனில ஒர்க் பண்றவங்க இருக்காங்க, பல்வேறு நபர்கள் இருக்காங்க. இவங்க எல்லாம் போய் சரியா ஓட்டு போடுற ஆளான்னு பார்த்தா அவங்கள ஓட்டே போடுறது
ஓட்டு போடுற லீவை பயன்படுத்திக்கிறாங்க.
பயன்படுத்தி பயன்படுத்தி வீட்டுல ரெஸ்ட் எடுத்துக்கிறாங்க தவிர அவங்க ஓட்டு போடுறது இல்ல. கார்ல பார்த்தாலும் சொல்லுவான், கிராமத்துல இருக்க மக்கள், ஸ்லம்ல இருக்கிற மக்கள், இந்த மாதிரி மக்கள் தான் ஓட்டு போடுறாங்க அப்படின்றது ஒரு பார்வை வச்சிடறான். ஏன்னா அவன் கரெக்டா அந்த வாக்குரிமையை கரெக்டா ஜனநாயகத்தை கரெக்டா பயன்படுத்துறான். அவன் வந்து இந்த
விளிம்பு நிலையில இருக்கிற மக்களும் அடித்தட்டு மக்களும் தான் இந்த ஜனநாயகத்தை காப்பாத்துறது.
ஆமா கண்டிப்பா பயன்படுத்துறான், காப்பாத்துறாங்க. அவங்க வந்து அதுக்காக உயிர் மூச்சா இருக்கிறான். காலையில ஆறு மணிக்கு அதுக்காக சண்டை போடுறான். டேய், என் ஓட்டை யாரா எடுத்துட்டு, என் ஓட்டை யாரா கள்ள ஓட்டு போட்டுது, அதை நான் விட மாட்டேன் சார், நான் ஏத்துக்க மாட்டேன் சார், என் ஓட்டு எனக்கு தான் போகணும், என் ஓட்டு நான் தான் முன்சாமி, என் ஓட்டு எந்துதான், முன்சாமி ஓட்டை எவன் திருடா, அவனை கூட்டுவான். கலாட்டா பண்றான். கலாட்டா பண்ணி அவன் வாக்குரிமையை பதிவு செய்யறான் இல்லையா? அது மாதிரி இருக்கான். மீறி இது பாருங்க, படித்தவர்கள், மத்த படித்தவர்கள், அரசியல்வாதிகள், திருமணியில இருந்து பல்வேறு ஏடுகளை படிச்சவங்களா செய்யறாங்கன்னு பாருங்க. அவங்கள யாருமே போய் சேருது. அவன் சொகுசா அப்பார்ட்மெண்ட்ல உட்காந்துட்டு கருத்து கணிப்புகளை பார்த்துட்டு ஓட்டு எங்க கேட்க இல்லப்பா போனா கலாட்டா நடக்கும்பா, அங்க போனா ஏன் போய் காலைல போய் ஓட்டை பதிவு செய்ய, பதிவு செய்ய மாட்டான். ஆனா அவன் கருத்து சொல்றவனாவும் பார்வையாளரா இருப்பான். போராட்டத்துக்கு கூட வரானான்னு பார்த்தா கூட ஏதாவது அவன் அவன் பகுதியில ஒரு போராட்டத்துக்கு வரணும்னு வரமாட்டான். அவன் வந்து வேடிக்கை பார்த்துட்டு அதை வந்து பேஸ்புக்லயோ இன்ஸ்டாகிராம்லயோ வாட்ஸ்அப்லயோ பதிவு செய்கிற நபர்களாக இருக்கிறார்களே தவிர களத்திற்கு வந்து படித்தவர்கள் போறதில்லை. ஒரு சில பேர் அதிலும் விழிப்புணர்வு இந்த தேசியத்தை பற்றி, நாட்டை பற்றி, மாநிலத்தை பற்றி, தன் ஊரை பற்றி, தன் தெருவை பற்றி ஒரு தேவை இருக்குது, இது பூர்த்தி ஆகணும், இந்த தேர்தல் அரசியலை பயன்படுத்தணும் என்ற ஒரு நம்பிக்கையை இன்னைக்கு மக்கள் வந்து ஏற்படுத்தி வாக்களிக்கணும். அந்த வாக்களிக்கிற உரிமை நம்ம ஜனநாயக உரிமை. நூறு சதவீத வாக்களிப்பை நாம் நடத்த வேண்டும் என்று பொதுமக்கள் முன்னேறணும். அதே போல ஏன் தேர்தலை புறக்கணிக்கிறாங்கன்ற காரண காரியத்தையும் நம்ம விட்டுறக்கூடாது. அதை அரசியல்வாதிகள் அந்த காரணத்தை புரிந்து கொண்டு தேர்தல் அறிக்கையில் மட்டும் ஒரு வார்த்தை அரசியலாக அது கூட போட்டு விடாமல் தான் ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த பொதுமக்களுடைய தேவையை நாடி பிடித்து அதை செயல்படுத்த வேண்டும். இன்னொரு போராட்டமோ இன்னொரு தேர்தல் புறக்கணிப்போ வரக்கூடாது என்பதை அரசியல்வாதிகளும் ஆளுகிற அரசுகளும் புரிந்து கொண்டு நடந்தால் நூறு சதவீத வாக்கு தொடர்ந்து நடக்கும்.
உங்களுடைய இறுதி நிலைப்பாடு?
தேர்தல் அறிக்கையினுடைய நிலைப்பாடு பத்தி இறுதியா கேட்டீங்க. ஆஹ் அரசியல்வாதிகளும் வெளிநாடுகள்ல சில விஷயங்கள் முன்கூட்டியே தேர்தல் அறிக்கை குறாங்க ஆரம்பத்துல துவக்கத்துல சொன்னீங்க. அது போல வந்து தேர்தல் அறிக்கையை முன்கூட்டியே வெளியிட்டால் சிறப்பாக இருக்கும். ஒன்று. ரெண்டாவது வந்து முன்கூட்டியே வெளியிட்டாலும் எது சாத்தியமாக சொல்லப்படுமோ, எது நிறைவேற்றப்படுமோ, அதை தேர்தல் அறிக்கையாக அரசியல் கட்சிகள் சொல்ல வேண்டும். ரெண்டு ரெண்டாவது, தேர்தல் அறிக்கை ரெண்டு விதமாக பிரித்து விடலாம். தேசிய அளவில் ஒரு தேர்தல் அறிக்கை, மாநில அளவில் ஒரு தேர்தல் அறிக்கை, ரெண்டு தேர்தல் அறிக்கை வெளியிடுறாங்க. மாநில அளவில் பல்வேறு கட்சிகள் நான் இதை செய்வேன் அதை செய்வேன்னு சொல்றதுக்கு ஜனநாயகத்துல உரிமை உண்டு, அதை மறுக்க முடியாது. ஆனால் யார் எதை சொன்னாலும் எது சாத்தியமாக இருக்கிறதோ அதை சொல்ல வேண்டும். பொதுமக்களுடைய கருத்து என்னன்னா, நீங்கள் எந்த தேர்தல் அறிக்கையும் நம்பக்கூடாது. என்னுடைய பொதுவான கருத்து, தேர்தல் அறிக்கை நம்பக்கூடாது. தேர்தல் அறிக்கை எல்லாம் சொன்னதை செய்வோம், சொல்லாததையும் செய்வோம், செய்வதை சொல்வோம், சொன்னதை செய்வோம், எப்படி வேணாலும் மாத்தி மாத்தி கருத்துக்களை சொல்றாங்க. அதெல்லாம் அது அது நம்ம அந்த நிலைக்கு நம்ம போகக்கூடாது. எது இருந்தாலும் அதை ஏன், எதற்கு, எப்படி என்று ஆய்வு செய்ய வேண்டும். அந்த தேர்தல் அறிக்கை உண்மையாக இவர்களால் செய்து காட்ட முடியுமா என்பதை ஆய்ந்து புரிந்து, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த தேசிய கட்சியாக இருக்கட்டும், மாநில கட்சியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவர் கொடுக்கிற தேர்தல் அறிக்கையை நீங்கள் ஒரு முழுமையாக நம்பிவிடாமல் அதை சரியாக புரிந்து கொண்டு, இதை இவர்கள் சொல்வதை சாத்தியமாக செயல்படுத்துவார்களா, இது சாத்தியத்துக்கு உரியதா, இதில் உண்மைத்தன்மை இருக்கிறதா, இந்த தேர்தல் அறிக்கையால் உண்மையாக நம்ம நாட்டிற்கும் நம்முடைய பகுதிக்கும் நம்முடைய பாராளுமன்ற தொகுதிக்கும் நன்மை விளையுமா என்பதையெல்லாம் ஆராய்ந்து தெளிந்து புரிந்து உங்கள் வாக்கை செலுத்து.
வணக்கம். ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு தேர்தல் அறிக்கை குறித்து மிக தெளிவாக வெளிநாட்டு தேர்தல் அறிக்கைக்கும் இந்திய தேர்தல் அறிக்கைக்கும் ஒப்பிட்டு இந்திய தேர்தல் அறிக்கை, இந்திய ஜனநாயக அறிக்கையில் இருக்கின்ற குளறுபடிகளை பற்றி பேசணும். இது எந்த கட்சியை சார்ந்தது அல்ல, எந்த கட்சியை இழிவுபடுத்தி எந்த கட்சியை மையப்படுத்தி பேசியதும் அல்ல. பொதுவாக தேர்தல் அறிக்கைன்றது இப்படி இருந்தால் மக்களுடைய எதிர்பார்ப்பு. ஒரு தேர்தல் அறிக்கை என்பது மக்களுடைய எதிர்பார்ப்பு, மக்களுடைய தேவைகளை அந்த அரசியல் கட்சி நிவர்த்தி செய்வார்கள் என்று எதிர்பார்க்கிற அந்த அவர்கள் எதிர்பா மக்கள் எதிர்பார்க்கின்றது தான் தேர்தல் அறிக்கை இருக்கணும் என்பது ரிஃப்ளெக்ட் நேயர்கள் ஏற்றாற்போல் இந்த ரிஃப்ளெக்ட் டிவியுடைய நிறுவனத்தாருடைய கருத்தாக இருக்கிறது. நன்றி.